என் பேர் முருகேசன் சார்.
ம்.
நான் சொந்தமாக ஒரு மொபைல் ஷாப் கடை வச்சுருக்கேன்.
ம்.
எனக்கு நாகப்பட்டினம் பக்கத்தில் திருமருகல்னு ஒரு ஊர். ஐயா பற்றி நம்ம நண்பர்கள் நிறைய பேர் சொன்னாங்க, அது மாதிரி ஒரு வாட்டி வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பிரச்சனைகள்லாம் எனக்கு இருந்துச்சு. அதோட சரின்னு வந்தேன். இப்போ வந்துட்டு நான் ஆக்சுவலாக பக்கத்தில் இருக்க சுவாமிமலை கோயில் போயிட்டு காலைல வந்துட்டு முடிச்சுட்டு ஐயா பார்க்கன்ட்டு கரெக்டாக வந்தேன். வந்தோடனே ஐயா பார்த்தேன். பார்த்தோன்னே இப்போ உடம்புல ஒரு ஒரு சிரிப்பு எனக்கு ஒன்று உண்டானுச்சு.
ம்.
அட்டகாசமான ஒரு வைப்ரேஷன் நல்லா இருக்குது. அது எப்படி சொல்கிறேன்னு தெரியல வார்த்தையால். எனக்கு நிறைய கடன் பிரச்சனை, ஏகப்பட்ட ப்ராப்ளம் நிறைய இருந்துச்சு. சரி, நான் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்தேன். உட்காந்துட்டு ஐயா பார்த்துட்டு மறுபடியும் போங்கன்னு சொன்னாங்க. சரி, தலை மட்டும் தான் அமைச்சாங்க, வேறு எக்ஸ்ட்ரா எதுவும் பேசலை. ஆனால் நல்லா இருக்குது. பார்த்ததுக்கப்புறம் நானும் வந்தேன். நீங்களும் வந்து பாருங்கள், பயன்பெறுங்க கண்டிப்பாக.
சரி.
Thanks sir. Okay sir.
ஐயாட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். கடன் இல்லாமல் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, மன நிம்மதியாக இருக்குது. வாரம் வாரம் வந்து ஐயாவை பார்த்துட்டு போகிறேன்.
ம். வார வாரம் வந்து பார்த்துருவீங்க.
ம்
எவ்வளோ நாளாக நீங்கள் வரீங்க?
நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்துட்டுருக்கேன்.
ம். ம்.
வந்து ஏதாச்சும் வாங்கிட்டு வருவேன் ஐயாவுக்கு.
ம்.
அவங்க விருப்பப்பட்டால் சாப்பிடுவாங்க, நான் வச்சுருவாங்க.
ம்.
அவங்கள தொந்தரவு பண்ணாமல் வந்து பார்த்துட்டு போனால் போதும்.
தொந்தரவு பண்ணாமல் பேச மாட்டாங்களா?
ம் இப்போ வந்து எப்பயாச்சும் பேசுகிறாங்க, போடாங்கிறாங்க, தண்ணி கேட்குறாங்க.
ஆ. ஆ. ஆ.
இப்போ அடிபட்டு இங்கே இருக்காங்க. இப்போ அதுலேருந்து இப்போ போடாங்கிறாங்க, அதான் சொல்கிறாங்க.
ஓ. ம். இதுக்கு முன்னாடி எங்கேண்ணா இருந்தாங்க?
இதுக்கு முன்னாடி கோயிலுக்கு பின் பின்புறம் வந்தாங்க.
ஓ, சுவாமிமலை கோயிலுக்கு பின்னாடி இருந்தாங்க.
ஆமாம்,
ஐயா கிட்ட என்னென்ன நீங்கள் உணர்ந்து நீங்கள் எதனால் இவர்கிட்ட வரீங்க, அப்படி என்னென்ன உங்களுக்கு உணர்ந்தீங்க நீங்கள்?
மன நிம்மதியாக இருக்குது.
ஆ.
கடன் பிரச்சனை, நம்ம கடன் பிரச்சனைலாம் வரோம், ஐயாட்ட வந்து சொல்லிட்டு போகிறோம். பிரச்சனை கொஞ்சம் சால்வ் ஆகிடுது. அதான் நிம்மதியாக இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முருகாசரணம் முருகாசரணம். நான் வந்து கும்பகோணத்தை சேர்ந்தவன். எங்களோட வாழ்க்கை ரொம்ப பின்னோக்கி போய் ஜீரோ நிலைமைக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட நண்பர் வக்கீல், அவர் வந்து சங்கரலிங்க சாமி பக்தர். அவர் ரொம்ப தீவிர பக்தர். அவர் வந்து சொன்னார், நீங்கள் வந்து நம்ம பிரகாசசாமியை சுவாமிமலையில் இருக்காங்களா, அவங்கள வந்து நீங்கள் அவரை வந்து பிடிச்சிக்குங்க, கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அவர் வந்து உங்களை வந்து வாழ்க்கையை ஃபுல்லாகவே வழி நடத்துவார், குடும்பத்தையே ஒரு இது பண்ணுவார், மன நிம்மதி எல்லாமே கொடுப்பாரு, பொருளாதாரம் எல்லாமே கொடுப்பாரு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே வந்து என் மனைவி வந்து படுத்த படுக்கையாக இருக்கும்போது சாமிமலை முருகன் இதை வந்து டெய்லி போய் கிரிவலம் வருவேன். அந்த லாக்டவுனுக்கு அப்புறம் டெய்லியே வந்து கிரிவலம் வந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பொழைச்சி நல்லா எந்திரிச்சு நல்லா நடமாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஐயா வந்து அங்கே பார்ப்பேன், யதார்த்தமாக பார்ப்பேன், வழியில் பார்ப்பேன், செருப்பை கழட்டி போட்டு கும்பிடுவேன், சரின்னு சாமி தலையாட்டுவாங்க. அதோட அப்படி இருந்துச்சு. அவரோட ஒரு பற்றுதல் இல்லாமல் இருந்துச்சு ஐயா மேலே. அதுக்கப்புறம் வந்து வக்கீல் சொன்னதுக்கப்புறம் அவருக்கு நிறைய வாழ்க்கையில் நடந்துச்சு. அவர் சங்கரலிங்க சாமிகள் வந்து உளுந்தூர்பேட்டையை சேர்ந்தவங்க. அவங்க வந்து முக்தியானதுக்கப்புறம் வக்கீல் வந்து இவரை பிடிச்சிக்கிட்டாரு. எனக்கு அவர் தான் இவர் அப்படின்னு சொல்லி அவர் அவரோட நிறைய வாழ்க்கையில் அவருக்கும் என்னை மாதிரிலாம் சம்பவம் நடந்துச்சு. அதனால் அவர் நிறைய சாமி மூலம் பயனடைஞ்சாங்க.
பெரிய பெரிய பயன்லாம் அடைஞ்சாங்க.
ம்.
இன்னைக்கு நிம்மதியோடு நல்லா சிறப்பாக இருக்கார் இவர், நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்க. ம். ஐயாட்ட என்னங்க ஐயா அந்த ஸ்பெஷல், எதுக்காக எல்லாரும் உங்களை பார்க்க வராங்க?
அதுக்கப்புறம் நான் நான் ஒரு மூணு வருஷமாக தொடர்ந்து டெய்லி வருவேன்.
ம்.
டெய்லி வருவேன். நான் வந்து கேட்ரிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ!
அன்னைக்கு வந்து வே வேலை இருந்துச்சு, சமையல் ஆர்டர் அப்படி இருந்துச்சுன்னா நான் வந்து தவிர்க்க முடியாமல் இருக்கும். இருந்தாலும் மு முடிஞ்ச மட்டும் வந்துடுவேன். நான் சாமியை வந்து நான் வந்து சமையல் பண்ணும்போதே ஐயாவை இணைச்சிக்கிட்டு நீங்கள் தான் எனக்கு என் மூலம் சமையல் பண்ணணும் அப்படின்னு நினப்பேன்.
ம். ம்.
அதனால வந்து எல்லாருமே டேஸ்ட்டாக இருக்குது, டே டேஸ்ட்டாக இருக்குது அப்படிம்பாங்க. எனக்கு ஒரு பெரிய பக்குவமெல்லாம் கிடையாது சமையல்லாம், யார்கிட்டையும் கற்றுக்கல.
ம். ம்.
இயற்கையாக நான் வந்து அந்த சூழலில், பொருளாதார சூழலில் வந்து ரொம்ப பின்தங்கிய போனதுனால இது எனக்கு வந்து சமையல் வந்து எனக்கு கை கொடுத்துச்சு.
ம். ம்.
இது என் மூத மூலதனம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஐயாவை நினச்சிக்கிட்டு தான் சமையலாக ஆரம்பிப்பேன் நான். நல்லா ஐயா தான் செய்வார் எல்லாமே, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படிம்பாங்க.
ம்.
அதை வச்சு நான் வந்து விளம்பரம் கூட கிடையாது எது எனக்கு, அதை வச்சு எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
எனக்கு நல்லா வாழ்க்கை அன்றைக்கி பொருளாதாரத்துலேருந்து குடும்ப நிம்மதி எல்லாமே சீராக அமைஞ்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஐயா வந்து நம்மளோட கர்ம வினையெல்லாம் போக்கி விட்டுருவார்.
ஆ.
ஐயா வந்து சமயத்தில் உட்கார வச்சிருவார். நான் டெய்லி வருவேன்ல, சில நேரத்தில் வந்து போன்னு விரட்டு, போடா அப்படிம்பாரு, போடா போடான்னு விரட்டி விடுவார்.
ம். ம். ம்.
நான் இப்போ சரின்னு சிரிச்சுக்கிட்டு வந்துடுவேன். அது என்னன்னா நம்மளோட கர்ம வினையை வந்து அவர் போக்குறாரு, அவ்வளோதான்.
ஓஹோ!
இன்னைக்கு சமயத்தில் இன்னைக்கு உட்கார வச்சுட்டாரு.
ம்.
அவருக்கு தெரியும், அவருக்கு நம்ம வந்து போவோம் பாரு, நம்ம போகிற வழியில் போன்னு வரும், நாளைக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்கம்பாங்க.
ம்.
ஏதோ ஒன்று நடக்கும். ஆனால் அவர் வந்து ஆ அப்போ இவர் வந்து இவரோட பெருமையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது.
நடக்கும். ம். ம்.
முருகனே அவர் தான் வச்சுங்களேன்.
ம்.
முருகன் சாட்சாத் முருகப்பெருமான் தான் அவர்.
ம்.
முருகன் தான் வள்ளலாருக்கும் குருவாக இருந்தார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இது நம்ம வந்து முருகனே நம்ம பார்க்குற மாதிரி.
ம்.
வள்ளலாருக்கு அவர் காட்சி அளித்தார். நம்ம வந்து ஐயா வந்து முருகனே அவர் தான்.
ம்.
சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆறுபடை வீட்டை சுற்றி தான் இருப்பாங்க அப்படிம்பாங்க, ஒரு அஞ்சாறு கிலோமீட்டரில்.
ம்.
கனகம்பட்டி சித்தர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து பழனியை சுற்றி தானே இருந்தாங்க அவங்க.
ம். ஆமா.
அந்த மாதிரி நம்ம சாமிமலை முருகனை வந்து சாமிநாத சாமியே அவர் தான்.
ம்.
நான் அங்கேருந்து வரும்போதே முருகான்ட்டு தான் வருவேன் நான்.
ம். ம்.
அவரை பார்ப்பார். சில நேரத்தில் பார்ப்பாங்க ஐயா, பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கெல்லாம் சித்தர்களுக்கு நம்ம கிளம்பி வர்றதே தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
அவரோட உத்தரவு இருந்தால் தான் நம்ம வந்து வருவோம்.
ஓஹோ!
இல்லாட்டி ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், வர முடியாது.
ம். வர முடியாதுங்க. ம்.
ஏதோ இந்த பிறவியில் வந்து எனக்கு வந்து கிடைச்ச பாக்கியம்.
சரிங்க, சரிங்க, சரிங்க. யார் யாரெல்லாம் வந்து ஐயாவை பார்க்கலாம்?
ஐயா வந்து உத்தரவு கொடுக்கணும். அவங்க வந்து நிறைய பேர் இங்கே வந்து நான் பார்க்க பார்ப்பேன்ல, நான் இங்கே வரும்போது பார்ப்பேன்.
ம்.
சமயத்தில் அவங்கவுங்க சமயத்தில் ஒரு மூணு லேடிஸ் வந்தாங்க. அவங்க ஏதோ நாமக்கல் என்னமோ சொன்னாங்க, சேலமோ நாமக்கல்.
ம்.
ஒரு அம்மா அழுதுகிட்டே இருந்துச்சு. என்னம்மா அப்படின்னு போகும்போது கொண்டே விட்டேன் அந்த இது வரைக்கும், பஸ் ஸ்டாப் வரைக்கும்.
ம்.
அப்புறம் அது சொன்னுச்சு, இந்த மாதிரி வந்து சாய்மலைக்கு வந்து முருகனை கும்பிட வந்தோம், வந்து ஐயா அங்கே சன்னதியில் பார்த்தோம். அப்போ அப்போ வந்து பார்த்துட்டு ஒருத்தவங்க வந்து ஃபோட்டோ கொடுத்தாங்க.
ம். ம்.
அதை கொண்டே வச்சு டெய்லி கும்பிட்டுக்கிட்டே இருப்பேன்.
ம்.
என்னோடய சிக்கல்லாம் தீர்ந்துடுச்சு எனக்கு.
ம்.
அவ்வளோ இது பண்ணி அவரை பா பார்க்குறதுக்குன்னே ஒரு ரெண்டு துணைக்கு ரெண்டு பேரை லேடிஸை கூட்டிகிட்டு வந்துருந்துச்சு அது.
ம்.
அவங்க வயசானவங்க தான்.
ஓ!
அவ்வளோ எங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ இது இருந்துச்சு. எல்லாம் நம்மளோட கர்ம வினை தான், என்ன பண்ண முடியாது.
ஓ! ஐயா வந்து பார்த்தா கர்ம வினைகள்லாம் போக்கி விட்டுருவாங்க.
ஆ போயிடும் போயிடும் அதெல்லாம்.
ம். இந்த பிரகாசம் சித்தர் அப்படிங்கும்போது, அந்த பார்வையில ஏதோ இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ பார்வையில் சாமி பார்த்தாவே, அதாவது மகான்களோட கடைக்கண் பார்வையே போதும்பாங்க.
ஆ. ம்.
அவங்க பார்த்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு அதெல்லாம்.
ம்.
நம்ம பக்கத்தில் கும்பகோணத்தில் இருக்கோம், நமக்கு ஒரு பாக்கியம் அந்த பிறவியில் தினசரி வந்து பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அவர் கொடுக்குறாரு.
ம். ம்.
இப்போ நம்ம எங்கேயோ இருந்தாக்க எப்போயா தான் போவோம், மாதத்துக்கு ஒரு தடவை.
ஆமா.
இப்போ வள்ளலாரும் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் மாதத்துக்கு ஒரு தடவை போவேன். நான் முடிஞ்சால் போவேன், இல்லாட்டி தவிர்க்க இது பண்ணால் எப்படியோ முடிஞ்ச மட்டும் போவேன். இருந்தாலும் வந்து நமக்கு வந்து ஐயா வந்து வள்ளலாராக பார்த்துக்குவேன், முருகனாக பார்த்துக்குவேன். எல்லா தெய்வங்களையும் அவன் ஐயாட்ட இருக்குது. எல்லா சித்தர்களுக்கும் முன்னோடி வந்து முருகன் தான் அப்படிம்பாங்க. முருகனே நம்ம நேரில் பார்க்குறோம்ல, காட்சியளிக்கிறார்.
ம்.